வணக்க மக்களே, வெளுத்து வாங்கிய csk ஓனர், வெறுத்து போன csk ரசிகர்கள், தோல்விக்கு இதுதான் காரணமா? இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில தோல்வியை சந்திச்சிருக்க நிலையில சென்னை சேப்பாக் இனி csk ஓட கோட்டை இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு மோசமான ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. 2025 IPL தொடர்ல இதுவரைக்கும் 4 போட்டிகள்ல விளையாடி இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதுல முதல் 3 போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சாங்க. சென்னை சேப்பாக்கத்துல நடைபெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான முதல் போட்டியில மட்டுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வென்றிருந்தாங்க. மற்ற 3 போட்டிகள்ல 2 போட்டிகள் சென்னை சேப்பாக் மைதானத்துல தான் நடந்துச்சு. அந்த 2 போட்டியிலுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வி அடைஞ்சு வரலாற்றிலேயே மிக மோசமான நிகழ்வு ஒன்னையும் பதிவு செஞ்சிருக்காங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 2008 IPL தொடருக்கு அப்புறம் சமீபத்துல சென்னை சேப்பாக்கத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி இருந்தாங்க. 17 வருஷத்துக்கு அப்புறமா சேப்பாக்கத்துல csk அணியை வீழ்த்தி மாபெரும் வரலாற்று படைச்சிருந்தாங்க. அடுத்து அதே மாதிரியான ஒரு வரலாற்றை டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் செஞ்சிருந்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கடைசியா 2010ஆம் ஆண்டு சென்னை சேப்பாக்கத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி இருந்தாங்க. தற்போது 15 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் சென்னை சேப்பாக்கத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி வரலாறு படைச்சிருக்காங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இதையடுத்து இனியும் சென்னை சேப்பாக் csk அணியோட கோட்டை இல்ல அப்படின்னு ரசிகர்கள் விளாசி தள்ளி வந்துட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட அணி தேர்வையும் போட்டிக்கான வியூகங்களையும் எல்லா தரப்பு ரசிகர்களும் கடுமையா விமர்சனம் பண்றாங்க. dhoni 43 வயதுல விளையாடினாலும் அவரால் அதிரடியா விளையாட முடியல அப்படின்றது விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்கு. இந்த காரணங்களாலதான் சென்னை சேப்பாக்கத்தை csk அணி இழந்து வராங்க அப்படின்னு ரசிகர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த தோல்விக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பலவீனமான பேட்டிங் வரிசையே முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இம்பாக்ட் வீரரான சிவம் தூபேவும் சேர்த்து பேட்ஸ்மேன்களா கருதக்கூடியவர்கள் 5 பேர் மட்டுமே. சிவம் தூபே அதிரடியா ஆடும் திறனை கொண்டிருந்தாலும் அவரை முழு நேர பேட்ஸ்மேனா கணக்கிடாத பட்சத்துல csk அணியில ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே, ருதுராஜ் கெய்க்வாட், விஜய் சங்கரோட சேர்த்து 4 முழு நேர பேட்ஸ்மேன்கள் மட்டுமே இருக்காங்க. முதல் 5 இடங்கள்ல இவங்க மட்டுமே பேட்டிங் செய்யறாங்க. 6வது வரிசையில ரவீந்திர ஜடேஜாவும் 7வது வரிசையில dhoniயும் பேட்டிங் பண்றாங்க. சமீப காலமா இவங்க 2 பேரும் பேட்டிங் மூலமா மட்டுமே போட்டிகளை வென்று கொடுப்பது கொஞ்சம் சவாலா இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். csk அணியோட பேட்டிங் வரிசை அனுபவம் வாய்ந்ததாக இருந்தாலும் ஆழம் குறைவா இருக்குது. dhoniக்கு அப்புறம் பெரும்பாலும் பந்து வீச்சாளர்களான முகேஷ் சௌத்ரி, மதீஷா பதிரனாமா தான் இருக்காங்க. இம்பாக்ட் வீரரோட சேர்ந்து 5 பந்து வீச்சாளர்கள், ஒரு ஆல்ரவுண்டர் இப்படின்னு csk அணியோட பேட்டிங் வரிசை மற்ற அணிகளோட ஒப்பிடும்போது கொஞ்சம் பலவீனமா இருக்கு. இந்த பலவீனத்தை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். போட்டியோட துவக்கத்திலேயே முக்கிய விக்கெட்ஸை வீழ்த்தி csk அழுத்தம் கொடுத்தாங்க. csk அணியோட முதல் 3 விக்கெட்ஸை விரைவா வீழ்த்திட்டாலே அந்த அணியோட ரன் குவிக்கும் வேகம் கணிசமா குறைஞ்சிரும் அப்படின்றத எதிரணிகள் இப்போ தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் csk ஓட ஓனர் போட்டி முடிஞ்சது dhoni மற்றும் ருத்ராஜ் கிட்ட கடுமையா பேசிருக்காரு. இளம் வீரர்களை அணியில எடுத்திருக்கீங்க, எதுக்காக எடுத்திருக்கீங்க ஒண்ணுமே புரியல, உங்களை நம்பினதுக்கு நீங்க இப்படி ஏமாற்றி இருக்கீங்க அப்படின்னு ரொம்பவே கடுமையா பேசிருக்காரு. நன்றி, வணக்கம்.